அனைவருக்கும் வணக்கம். இங்கே முதல்ல வந்து நம்ம இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வந்திருக்கிறோம். ஐயாவோட நூல்கள் பற்றி தான் நிறையா பேசினாங்க. அப்படி பேசும்போது ஒவ்வொருத்தர் பேசினது வந்து நிறையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ முதல்ல வந்துட்டு எனது எழுத்து எனது சாட்சி அந்த நூல் குறித்து தோழர் அகிலாண்ட பாரதி அவங்க பேசினாங்க. அதில் வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களே நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை சார்ந்து வாய்மொழி கதைகள் என்னெல்லாம் இருக்குது, அது என்ன எல்லா இடங்கள்லையும் இருக்குது, உலகம் ஃபுல்லாக இருக்குது, இல்லை நம்ம ஊர்லேயுமே ஒரே கதை ஒவ்வொரு இடத்துலையும் வேறு வேறு மாதிரி சொல்லப்படுது. இப்போ திருமலாபுரம் குகை கோயில், இல்லை அது வந்து நம்ம கழுகுமலை கோவில்லையும் இருக்குது, வெட்டுவான் கோவில், அந்த மாதிரி இந்த மாதிரி கதைகள் வந்து ஒரே மாதிரி கதைகள் நிறைய இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளை வந்து இந்த தஸ்தயேவ்ஸ்கி, அப்புறம் எர்னஸ்ட் ஹெமிங்வே, இந்த மாதிரி பேர்கள் மட்டும் சில நேரம் நம்ம கேள்விப்படுறோம் அங்கங்கே. ஆனால் இன்னும் வந்து மொழிபெயர்ப்பு நூல்கள் வாசிக்கிறதுல வந்து நமக்கு ஏதோ ஒரு தடை இருக்குது. அப்போ ஐயா மாதிரி வந்துட்டு அதை ரொம்ப எளிமையாக மொழிபெயர்த்து கொடுக்கும்போது வந்து நமக்கு உலக இலக்கியங்களும் வந்து ரொம்ப எளிமையாக நம்ம வாசிக்க முடியும், மற்றவங்களுக்கும் அதை பகிர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்கடுத்து வந்து இலக்கியத்தின் சில பக்கங்கள் புத்தகங்கள் பற்றி பேசினாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கிறத பற்றி தோழர் பேசினாங்க. அப்படி இருக்கும்போது அதில் தலித் இலக்கியம் சார்ந்தும் கனடாவில் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க. அவங்க அந்த ரவிகீர்த்தி, சந்திரகீர்த்தி அந்த மன்னர்களோட கதையை சொன்னாங்க. அவங்க வந்து சிறையில் இருக்கும்போது கூட ஒருத்தரோட எப்படி சொல்கிறது, அவங்களோட பலம் வந்து உடையவே இல்லை, மனபலம் உடையவே இல்லை. அவங்க வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மன்னரை பற்றி அந்த ஒரு குரங்கோட ஒப்பிட்டு வந்து அவங்க வந்து ரொம்ப ஜாலியாக தான் இருந்தாங்க. ஏன்னா அது அவங்களோட ஸ்ட்ராங், அவங்க மைண்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது நம்ம அந்த கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் தோழர் சொன்னது இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, திமுக அவங்களோட பொன்விழா மேடையிலே வந்து இன்னும் வந்து நம்ம நிறையா அப்டேட் ஆக வேண்டியிருக்குன்னு அவங்கள சுய பரிசோதனை செய்கிறதா தான் பேராசிரியர் அன்பழகன் அவங்க பேசின ஒரு தகவலும் வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கடுத்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோட உடை அரசியல் பற்றியும் பேசினாங்க. அது நிறையா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல் வந்து தோழரோட பேச்சிலேருந்து நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கிட முடிஞ்சது. அதுக்கப்புறம் பீகாரின் மாபெரும் வாய்மொழி கதைகள் பற்றி அக்கா பேசினாங்க. அதில் வந்துட்டு அவங்க நிறைய தகவல் சொன்னாங்க. வாய்மொழி கதைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பெரும்பாலும் நம்ம பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நண்பர்கள் சொன்னது, அத்தை சொன்னது, இந்த மாதிரி உறவுகள். இன்றைக்கி கூட்டு குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த கதைகள் சார்ந்த விஷயங்கள் நிறையா நம்மளோட குழந்தைகள் போய் சேராமல் இருக்குது. அந்த கடமை வந்து கட்டாயமாக வந்து பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற அமைப்பு எல்லா பள்ளிகள்லையும் இருக்குது. அது தொடக்க பள்ளியிலேருந்து எல்லா வகையான பள்ளிகள்லையும் இருக்குது. அதில் வந்து மாணவர்களுக்கு அவங்களே வந்து புத்தகங்கள் வடிவமைச்சு கொடுக்குறாங்க. அந்த புத்தகங்கள் வாசிக்கிறாங்க. ஸோ வாசிக்கிறாங்க அப்படிங்கிறதோட விட்டுறாம அந்த புத்தகங்களை அவங்க எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒருவேளை அவங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் விளக்கம் கொடுக்கலாம். நம்ம எல்லா இடத்துலையும் போய் நம்மளோட அறிவாளித்தனத்தை மாணவர்கள்ட்ட காட்ட வேண்டாம். அவங்க வாசிச்சுட்டு அவங்கள பற்றி அதை பற்றி உரையாட விடும்போது நம்ம அங்கே பார்வையாளராக இருந்தால் போதும். அவங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் நம்ம அந்த இடத்துல வந்து அதை சரி செஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு ஒரு தெளிவு நமக்கு இப்போ கிடச்சிருக்குது. ஸோ இங்கே பேச வாய்ப்பளித்ததுக்கு அக்கா உங்களுக்கு நன்றி.